வணக்கம். நம்ம பாரத நாடு இந்தியாங்கிறது பல மொழி, இனங்கள், பல இனங்கள், மொழி, மதம் இது அனைத்துக்கும் அப்பாற்பட்டது. எல்லாரும் இருக்காங்க. எம்மதமும் சம்மதமும் நம்ம வாழுறது நம்மளோட இந்திய பாரதத்தோட பெருமை. இது வந்து அதில் அவாவாலும் அவாவாளுடைய மதத்தை இனத்தை நல்லா வழிபட்டுக்கலாம். எது வேணாலும் அவாவாலும் அவாவா புகழாக பேசிக்கலாம். இல்லை, அடுத்த மதத்தை நம்ம இன்சல்ட் பண்ணக்கூடாது, யாரையும் நம்ம குறை கூறக்கூடாது. எல்லாரும் சகோதரத்துவமாக அவாவா அவாவா மதத்தை வளர்க்கணும். யாரையும் பிறரை வந்து பிறர் மதங்களையும் மனதை புண்படுத்தாமல் பேசணும், அவ்வளோதான். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவு முறையை மாதிரி இந்து மதம் நமது தெய்வங்களெல்லாம் ரொம்ப அருமையாக நமது இந்து மதத்தில் விட வேறு எந்த மதத்திலும் இல்லாத பெருமை இந்து மதத்துக்கு உண்டு. நாம் வழிபடும் கடவுளை எல்லா வழியிலும் நம்ம நினச்சி வழிபட முடியறது. அம்மனை தாயாக வழிபட முடிகிறது, சிவனை தந்தையாக வழிபட முடிகிறது, பிள்ளையார் கிருஷ்ணனை நண்பராக வழிபட முடிகிறது, தட்சிணாமூர்த்தியை குருவாக வழிபட முடிகிறது, சரஸ்வதியை படிப்புக்கான தெய்வமாக வழிபட முடிகிறது, லட்சுமியை செல்வத்தின் செல்வ மகளாக தேவைப்படுகிறது, குபேரனை செல்வ மகனாக தேவைப்படுகிறது, வருணனை மழையாக நம்ம வழிபடுறோம், நெருப்பை வந்து அக்னியாக பண்ணுறோம், குமரனை முருகப்பெருமானை அறிவாக வழிபடுறோம், பார்த்த சாரதியை ஒரு வழிகாட்டியாக பயன்படுத்த நம்ம வந்து வணங்குறோம். அதேமாரி ஒவ்வொரு வாயுவை உயிர் மூச்சாக பண்ணுறோம். மன்மதனை காதலுக்காகவும் மன்மதனை காதலாக பயன்படுத்துகிறோம். தன்வந்திரியை மருத்துவனாக பயன்படுத்துகிறோம். மலைமகளை வந்து வீரத்திற்கு பயன்படுத்துகிறோம். திரிபுர மிரித்த சிவனை வந்து கோபத்திற்காக பயன்படுத்துகிறோம். மயனை ஆயக்கலைக்கு பயன்படுத்துகிறோம். ஐயனாரை ஊர்காவல் தெய்வமாக பயன்படுத்துகிறோம். பைரவரை வீட்டுக்காவல் தெய்வமாக பயன்படுத்துகிறோம். அதேமாரி ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம வழிபடுத்துகிறோம். காமதேனுவை வீட்டு பாலுக்காக பயன்படுத்துகிறோம். சீதையை கற்புக்காக நம்ம வந்து வழிபடுறோம். அதுமாதிரி ஒவ்வொரு தெய்வங்களையும் அதுமாதிரி ஒவ்வொரு இதுலையும் நம்ம வந்து பல்வேறு வகையில் நம்ம வகைப்படுத்தி பண்ணுறோம். ராமரை நன்னடத்தைக்காக வணங்குறோம். அனுமனை பக்திக்காகவும், வெங்கடாஜலபதியை குறைகளை கொட்டவும், நம்மளோட குறைகள்லாம் இருந்தால் எழுந்தவாடா வெங்கட்ராமா என்னை காப்பாற்றுறப்பா அப்படின்னு சொன்னால் மலையளவு இருந்தாலும் அது பனி போல் அது எல்லாத்தையும் குறைப்பாராம். பேர்பட்ட பெருமான் வெங்கடாஜலபதி. வெங்கடாஜலபதியை குறைகளை கொட்டவும், வாஸ்து புருஷனை வீட்டிற்காகவும், லக்ஷ்மணன் கும்பகர்ணன் இவாளெல்லாம் வந்து நன் சகோதரர்கள், நல்ல சகோதரனாக இருக்கிறதுக்காகவும், முருகனை மொழிக்காகவும், அப்படியே கிருஷ்ணனை கூப்பிட்ட குரலுக்காக கிருஷ்ணா என்னை காப்பாத்துறா அப்படின்னு உட்கார்ந்த இடத்த சொல்லலாமா, கூப்பிட்ட குரலுக்காகவும், கண்ணனை தர்மத்திற்காகவும், வீரபாகுவை போர்படிக்காகவும், நடராஜ பெருமான் சிதம்பரத்தில் பள்ளி கொண்டு எழுந்தருளி உலகத்துக்கெல்லாம் எழுந்தருளி அருள் பாலிச்சுட்டு இருக்கிற அவரை வந்து நடராஜரை பரத்திற்காகவும், இகபர சுகம்னு நம்ம மோட்சத்துக்காக நடராஜரை வழிபட்டால் அவ்வளோ கிடைக்குமா. அடுத்தது அம்பிகையை வந்து தாய்மைக்காகவும், அம்பிகையை தாய்மையாகவும், அன்னபூரணியை அன்னத்திற்காகவும், அன்னபூரணியை அன்னத்திற்காகவும் நம்ம வழிபடுறோம். அதேமாரி யமனை மரணத்திற்காகவும், சித்திரகுப்தரை பாவக்கணக்கு எழுதுவதற்காகவும், மீண்டும் பிறப்பு நம்ம படுக்கிறதுக்கு பிரம்மா தான் பிறப்புக்கு தெய்வமாக நம்ம அப்படி ஒவ்வொரு தெய்வத்தை ஒவ்வொரு இதை தவிர காளி, மகமாயி அதெல்லாம் பராசக்தியின் வடிவங்கள். அதையும் நவராத்திரியில் நம்ம வழிபடுறோம். இப்படி ஒவ்வொரு ஒரு பண்டிகைகளும் ஒரு சுவாமியை குறித்து நம்மளோட இந்து மத பெருமைகளை குறித்து நம்மெல்லாம் வழிபடுவோம். பிறர் யாரையும் நிந்திக்காமல் நாம் நமது தெய்வங்களை போற்றி பாதுகாப்போம். தினமும் கோயிலுக்கு முடிந்த அளவுக்கு செல்வோம். முடிஞ்ச போது முடிஞ்ச அளவு செல்வோம். நம்மளது ஆன்மீகம் என்றும் வளரணும், தொடரணும். இதற்கு தான் மன்னர்கள்லாம் பெரிய பெரிய கோயில்களெல்லாம் எங்கெங்கே இருந்தோல்லாம் கல் கொண்டு வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சுற்றி கோவில், கும்பகோணம் கோவில் நகரம்னு கும்பகோணத்தில் இல்லாத கோயில், நவகிரக கோயிலேருந்து இது சுற்றி கும்பகோணத்தில் இல்லாத கோயிலே இல்லை. அதனால் நம்ம இந்து மதத்தை இந்து தெய்வங்களையும் வழிபடுவோம். அதில் கோயிலில் பணி செய்கிற பணியாளர்கள், ஊழியர்கள், அவ சிவாச்சாரியார், பட்டாச்சாரியார் எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்சது கொடுப்போம். ஏன்னா அவள் தான் வந்து சுவாமியை எப்போதும் அதுக்கிட்டே இருந்துட்டு தண்ணியோ வாழைப்பழமோ பஞ்சாமிர்தமோ அதுவோ இதுவோ போய் அந்த சன்னதி கர்ப்ப கிரகத்தில் இருந்துட்டு அவள் பாடுபடுறா. அவங்களுக்கெல்லாம் நம்ம நிறையா செய்யணும். நம்மளோட கலைகளை போற்றுவாள், நம்மளோட தெய்வங்களையும் போற்றி வளர்த்து நம்மளோட இதை மேலும் மேலும் நம்மளோட சந்ததியினருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அன்போடு கேட்டுக்கிறேன். குறைகள் இருந்தால் மன்னிக்கணும். இது யாரையும் நிந்தனை செய்வதற்காக குறை சொல்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. நன்றி. குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோ, நிறைகள் இருந்தால் ஏற்றுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர புத்திரன் எப்படி? ஹரியும் ஹரனும் ஒன்று தான். வைணவம் வேறு, சிவன் வேறு கிடையாது. ஹரி யாரு? வைணவம். ஹரன் யாரு? சிவன். சிவன் வந்து சைவம். வைணவம் சைவம் ஒன்று தான். ஹரிஹர புத்திரன் இன்னைக்கு சபரிமலைக்கு 48 நாள் விரதம் இருந்து எல்லாரும் மலைக்கு போயிட்டு வரா. அதனால் இவ்வளோ தெய்வங்கள், ஐயப்பனையும் நான் தனியாக சொல்லலை, எல்லாத்தையும் வழிபடுவோம்னு கேட்டுக்கிறேன். Ramaswamy kumbakonam. Thank you. குறை இருந்தால் மன்னிக்கவும், நிறை இருந்தால் ஏற்றுக்கொள்ளவும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்பவும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவன் இது வரைக்கும் பண்ணுங்க. Thank you.